பிரித்தானியாவின் அனைத்து அரசாங்க அலுவல்களும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தெரிவித்துள்ளார். நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுடைய பதவிக்காலம் நீடிக்குமா என கேட்கப்பட்ட கேள்விக்கு பிரதமர் சரியான பதில் வழங்க மறுத்துள்ளார். லண்டனில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மேலும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. தேம்ஸ் நதியில் நீந்தலாமா, இது குறித்த ஒரு செய்தி குறிப்பிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். செய்திகள் தொடர்கின்றன. பிரித்தானியாவின் அனைத்து அரசாங்க அலுவல்களும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவித்துள்ளார். இன்று ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை லண்டனில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வில் உரையாற்றும் போது பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் லண்டன் அங்கு நடைபெற்ற ஒரு நிகழ்வு. எது சம்பந்தமான நிகழ்வு என்று சொன்னால், செயற்கை நுண்ணறிவை அறிமுகம் செய்து வைக்கின்ற நிகழ்வு. அதாவது பிரித்தானியாவினுடைய சகல அரசாங்க அலுவல்களையும் இனி செயற்கை நுண்ணறிவு மிக அதிக அளவில் பயன்படுத்தப்படும் என பிரதமர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது சம்பந்தமான நிகழ்வு ஒன்றை தொடக்கி வைத்து உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். அதை வந்து ஒரு உதாரணத்தோட ஆரம்பித்தவர். உங்களுக்கு தெரியும் செயற்கை நுண்ணறிவுண்டா என்னென்று. பிரதமர் சொன்ன உதாரணம் என்னென்னு சொன்னா, இப்போ ஒரு பெண்ணினுடைய உடல்ல அந்த ஸ்ட்ரோக்கால பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணினுடைய உடல்ல அவருடைய ரத்தத்துல வந்து எங்க கட்டி இருக்கு என்பதை கண்டுபிடிக்கிறதுக்கு பொதுவாக மருத்துவர்களுக்கு நீண்ட நேரம் எடுக்குமாம். ஆனா செயற்கை நுண்ணறிவு வந்து மிக குறுகின நிமிடங்கள்ல அல்லது செகண்ட்கள்ல வந்து அதை கண்டுபிடிச்சிடும் என்று சொல்லியும், அதே போல இப்படியாக பாதிக்கப்படுற ஒருவருக்கு வந்து சிகிச்சை அளிப்பதற்கு நீண்ட காலம் எடுக்கும் எனவும், அந்த சிகிச்சை முடியாக்கும் முதலே அவர் இறக்க நேரிடலாம் அல்லது பரலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனால் செயற்கை நுண்ணறிவு வந்து மூன்று நிமிடங்களுக்கு உள்ளேயே வந்து சகல நோய்களையும் கண்டுபிடிச்சிடும் என்று சொல்லி பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தன்னுடைய உரையை ஆரம்பித்து தொடர்ந்து உரையாற்றினவர். அதுக்கு இன்னும் சில உதாரணங்களை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப டீச்சர்ஸ் வந்து என்ன பாடம் படிப்பிக்கிறது, எப்படி படிப்பிக்கிறேன்னு சொல்லி அந்த லெசன் ப்ரிப்பரேஷன் இருக்குத்தானே, அது செய்யறதுக்கு கூட செயற்கை நுண்ணறிவை தான் பயன்படுத்து அதை செய்வதற்கு கூட செயற்கை நுண்ணறிவை தான் பயன்படுத்துகிறார்கள். அதே போல என்ஹெச்எஸ்னுடைய வெயிட்டிங் லிஸ்டை குறைப்பதற்கு செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்படும். அதே போல சகல விதமான அப்ளிகேஷன்ஸையும் வந்து ப்ரோசஸ் பண்றதுக்கு இனி செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்படும். அதே போல வீதிகளில் இருக்கிற குழிகள், ஏனென்று சொன்னா யூகேல வீதிகளில் இருக்கிற குழிகள் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டு வருது. எனவே அந்த குழிகளை வந்து அடையாளம் காண்பதற்கு கூட செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த போகின்றோம். இப்படியாக சகல துறைகள்லையும் நிதித்துறையில இருந்து ரோட்ல இருக்கிற குழி வரைக்கும் சகல விதங்களையும் வந்து செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த போகின்றோம். இனி பிரித்தானியா வந்து முழுக்க முழுக்க செயற்கை நுண்ணறிவால் வந்து கட்டியெழுப்பப்படும் என்று சொல்லி பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவித்துள்ளார்.
இன்றைய இந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு ஊடகவியலாளர்கள் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை பார்த்து நிறைய கேள்விகள் கேட்டார்கள். இன்றைய கேள்விகளினுடைய முக்கியமான கேள்வியே நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுடைய பதவிக்காலம் நீடிக்கப்படுமா இல்லையா என்பது குறித்து. ஏனென்று சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யூகே இன்றைய சூழ்நிலையில வந்து மிக கடுமையான பொருளாதார நெருக்கடியில சிக்கி இருக்குது. பவுன்ஸினுடைய பெறுமதி விழுந்து கொண்டே போகுது. அதே போல பரோயிங் கோஸ்ட் என்று சொல்லப்படுற அரசாங்கத்துக்கான செலவினம் வந்து அதிகரித்து கொண்டே போகுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. எனவே நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் இந்த பொருளாதார நெருக்கடியை வந்து சரியான முறையில கையாளல் என்று சொல்லி எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைச்சு கொண்டிருக்குது. இப்படியான சூழ்நிலையில அவருடைய பதவி தொடர்ந்து நீடிக்கப்படுமா இல்லையா என்று சொல்லி எல்லார் மத்தியிலையும் கேள்வி இருக்குது. அந்த கேள்விகள் தான் இன்றைக்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை பார்த்து கேட்கப்பட்டது. ஆனால் எங்களுடைய பிரதமர் வந்து எந்த ஒரு கேள்விக்கும் ஒழுங்கான பதில் சொல்லுவாரா? இல்லை. நேரடியாக ஓமெண்டோ இல்லையெண்டோ சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு மாத்தி மாத்தி தான் ஒரு பதில் சொல்லுவார். எனவே இந்த கேள்விக்கு பிரதமர் சொன்ன பதில் என்னன்னு சொன்னா, நாங்கள் ஒரு மாற்றம் பற்றி சிந்திக்கின்றோம், அது எங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி நகரும் என்று சொல்லி சொல்லியிருக்கார். எனவே அந்த கேள்விக்கு இது பதில் இல்லை. அதனால ஊடகவியலாளர்கள் திரும்பவும் அந்த கேள்வியை கேட்டவே நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுடைய பதவிக்காலம் நீடிக்குமா என்று சொல்லி அதுக்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்னும் ஒரு பதில் சொல்லியிருக்கார். என்னென்னு சொன்னா, நாங்கள் எங்களுடைய திட்டங்கள் மீது அசையாத நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்று சொல்லி. எனவே அதுவும் சரியான பதில் இல்லை. இப்ப மூன்றாம் தினம் திருப்பி கேள்விப்படுது, நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுடைய பதவிக்காலம் இந்த பாராளுமன்ற காலம் முடியும் வரைக்கும் நீடிக்குமா இல்லையா, அடுத்த தேர்தல் வரைக்கும் அவர் நிதி அமைச்சரா இருப்பாரா இல்லையான்னு சொல்லி கேட்கப்பட்ட போது பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார், எங்களுடைய முழுமையான நம்பிக்கை அவர் மீது இருக்கிறது. அதாவது நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் மீது எங்களுடைய முழுமையான நம்பிக்கை இருக்கிறது என்று மட்டும்தான் பதில் சொன்னவர். எனவே நம்பிக்கை இருக்கின்றதுக்காக அவருடைய பதவி தொடர்ந்து நீடிக்கப்படும் என்றோ அவரை பதவியிலிருந்து அகற்ற மாட்டார் என்று சொல்லியோ அர்த்தம் கிடையாது. எனவே சுருக்கமா சொல்ல போனா ஊடகவியலாளர்கள் திரும்ப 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 கேட்டும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தெளிவான பதில் சொல்லல. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுக்கும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கும் இடையில வந்து ஒரு இடைவெளி இருக்குன்னு சொல்லி பரவலாக செய்திகள் வெளிவந்தோண்டே இருக்குது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா, நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி வழங்க சொன்னவா, இனிமேலும் நாங்கள் டேக்ஸ் வந்து அதிகரிக்க மாட்டோம், அதிகரிக்க வேண்டிய எல்லா டேக்ஸும் வந்து ஏற்கனவே அதிகரிச்சாச்சு, இனி ஒரு அதிகரிப்பு கிடையவே கிடையாது என்று சொல்லி அவ உறுதியா சொன்னவா. அதுக்கு பிறகு எதிர்க்கட்சி தலைவர் கெமி பேட்னோக் வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மரை பார்த்து கேட்டவா, நிதியமைச்சர் சொன்ன அந்த வாக்குறுதியை வந்து நீங்கள் வழிமொழியிறீங்களா, நீங்களும் அதே கருத்துல தான் இருக்கிறீங்களான்னு கேட்டபோது பாராளுமன்றத்தில் வைத்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அதுக்கு ஓம் என்று பதில் சொல்லல. அதாவது நிதியமைச்சருடைய அந்த கருத்தை வந்து பிரதமர் அவர்கள் வழிமொழியல. அன்றைக்கு இருந்தே பத்திரிகைகள் எல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டது, ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை பிரச்சனை என்று சொல்லி.
எனவே நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் தன்னுடைய பதவியில் தொடர்ந்து நீடிப்பாரா இல்லையா என்பதுதான் இப்பொழுது பிரித்தானியாவில் கேட்கப்படுற மிக முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்றுக்கு என்னென்னு சொன்னா, இந்த ஊடகங்களில் செய்திகள் போடைக்குள்ள வந்து நேரடியாக நிதியமைச்சருக்கும் பிரதமருக்கும் இடையில வந்து பிளவு அப்படி என்று போடாமல், அதாவது எப்படி போடினோம்னு சொன்னா பத்துக்கும் பதினொன்றுக்கும் இடையில வந்து பிரச்சனை, டென் வேர்சஸ் லெவன் என்று சொல்லி போடினோம். இப்போ நீங்க படத்துல பாக்குற மாதிரி அது என்ன டென் வேர்சஸ் லெவன் என்று சொன்னா, டவுனிங் ஸ்ட்ரீட்ல வந்து பத்தாம் இலக்க வீட்டில் வந்து பிரதமர் இருக்கார், அதான் பிரதமருடைய உத்தியோகபூர்வமான இல்லம். பதினோராம் இலக்க வீட்டில் வந்து நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் வசிக்கிறார். அதான் பத்தாம் நம்பருக்கும் பதினோராம் நம்பருக்கும் பிரச்சனை என்று சொல்லி ஊடகங்களில் செய்திகள் போடப்பட்டுள்ளன. நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் அனைத்து வங்கிகளையும் அனைத்து நிதி நிறுவனங்களையும் ஒன்று கூட்டி அவசர பொருளாதார மாநாட்டை நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்துள்ளன. குறிப்பாக லிபரல் டெமோக்ராட் கட்சி இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், இன்று திங்கட்கிழமை ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இன்று காலை ஆரம்பிக்கும் போதே பவுன்ஸினுடைய பெறுமதி வந்து விழ ஆரம்பித்திருந்தது. குறிப்பாக ஒரு பவுன்ஸினுடைய அமெரிக்க டாலர் பெறுமதி ஒன்று தசம் இரண்டு ஒன்றாக இருந்தது, ஒன்று தசம் இரண்டு ஒன்று. எனவே பவுன்ஸினுடைய பெறுமதி தொடர்ச்சியாக விழுந்து கொண்டே போகுது. எனவே இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல ஏற்பட்ட கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு இப்பதான் யூகேல வந்து இவ்வளவு கடுமையான பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே லேபர் அரசாங்கம் பொறுப்பெடுத்து குறுகின காலத்துக்குள்ளேயே ஆறு மாசத்துக்குள்ளேயே வந்து இப்படியான ஒரு பொருளாதார நெருக்கடி வந்தது அரசாங்கத்துக்கும் ஒரு வகையில கெட்ட பேர் என்று சொல்லணும். எனவே இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து விடுபடுறதுக்காக உடனடியாக நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் அனைத்து வங்கிகளையும் நிதி நிறுவனங்களையும் கூட்டி அவசர பொருளாதார மாநாட்டை நடத்த வேண்டும் என இப்பொழுது கோரிக்கைகள் பரவலாக முன்வைக்கப்பட்டுள்ளன. தேம்ஸ் நதியில் நீந்தலாமா? இந்த கேள்விக்கு லண்டன் மேயர் சாதிக் கான் சொன்ன பதில் இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து நீந்தலாம் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால், அவர் கடந்த முறை நடந்த மேயர் தேர்தலில் போது அவருடைய பிரதானமான பிரச்சாரங்கள்ல ஒன்று தேம்ஸ் நதியை வந்து சுத்தப்படுத்தி பொதுமக்கள் வந்து நீச்சல் அடிக்கக்கூடிய மாதிரி நான் மாற்றி தருவேன் என்று சொல்லி. ஆனால் இப்போ சிட்டி கவுன்சில், அதாவது லண்டன் சிட்டி கவுன்சில் ஒரு அறிக்கை விட்டுருக்கு என்னென்னு சொன்னால், எதிர்பார்த்தது போல இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டுல நீந்த முடியாதாம். ஏனென்று சொன்னால், என்னதான் தண்ணியெல்லாம் வந்து கிளீன் பண்ணினாலுமே கூட, சுத்தப்படுத்தினாலுமே கூட தேம்ஸ் நதியில வந்து கடுமையான அலைகள் இருக்குமாம். எதிர்பாராத அலைகள், மோசமான அலைகள் எல்லாம் இருக்குமாம். அந்த அலைகளால வந்து உயிரிழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காம். அதை விட இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல பாத்தீங்கன்னு சொன்னா ரிவர் தேம்ஸ்ல மட்டும் விழுந்து, அது வேணுமென்று விழுந்தோ அல்லது தவறுதலாக விழுந்தோ முப்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கணும். முப்பத்தி ஒரு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல உயிரிழந்திருக்கணும். என்னண்டா, இப்ப நீங்கள் லண்டன் சிட்டிக்குள்ள போனீங்கன்னு சொன்னா ஆத்துக்குள்ள இறங்குறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அது எல்லாமே வந்து ஓப்பனாக தான் இருக்குது. அதை யாரும் கண்காணிக்கிறதோ அதை யாரும் தடுக்கிறதோ இல்லை. எனவே நிறைய பேர் வந்து அந்த படி வழியாக இறங்கி ஆத்துக்குள்ள இறங்கினோம். அப்படி போராக்கள் தவறுதலாக வழுக்கி ஆத்துக்க விழுகிறதும் அலையோட அடிச்சு கொண்டு போறதும் என்று சொல்லி நிறைய சம்பவங்கள் பதிவாகுது. எனவே இந்த காணொலியை பார்க்கிற நீங்கள் யாராவது ரிவர் தேம்ஸுக்குள்ள இறங்குற ஐடியா இருந்தா தயவு செய்து பாதுகாப்பாக இறங்கணும். ஏன்னு சொன்னா எந்த நேரத்தில் அலை அடிக்கும் என்று தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆற்றுல ஒரு தண்ணி வந்து அழுக்கான தண்ணி, நச்சுத்தன்மை உள்ளது. அதுவே நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரும். எனவே அவதானமாக இருக்கவும். ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை இன்று லண்டனில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் முப்பத்தி ஆறு வயதுடைய நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் இன்று காலை நான்கு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் அளவில் நடந்திருக்கிறது. எங்கென்று பார்த்தீங்கன்னு சொன்னா வடக்கு லண்டன் பகுதியில் இருக்கின்ற ஹரிங்கே என்று சொல்லப்படுற ஒரு இடம். இந்த ஹரிங்கே நகர சபை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா postcode N four N eight இந்த மாதிரியான போஸ்ட்கோட் உள்ள ஒரு ஏரியா. அங்கதான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இதனுடன் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் யாரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. அதே போல கிழக்கு லண்டன் பகுதியில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இரண்டு நபர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஜனவரி மாதம் பதினோராம் தேதி சனிக்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் அளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கிழக்கு லண்டன் பகுதியில் இருக்கின்ற இலக்கம் பத்து பேகர் ரோட் என்கின்ற ஒரு முகவரியில் இருக்கின்ற ஒரு வீட்டில் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். நல்லதன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.